கேரளாவில் இருந்து தமிழகத்திற்கு கிணத்துக்கடவு வழியாக கஞ்சா விநியோகம் நடைபெறுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் போலீசார் நடத்திய வாகன தணிக்கையில் இருபது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நடேசன். வணக்கம் நடேசன், இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். கேரளாவில் இருந்து தமிழகத்திற்கு கிணத்துக்கடவு வழியாக கஞ்சா விநியோகம் நடைபெறுவதாக கோவை மாவட்ட போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்நிலையில் இந்த நபர்களை பிடிக்க கோவை மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் கார்த்திகேயன் உத்தரவின் பேரில் கிணத்துக்கடவு பகுதியில் தமிழக கேரள எல்லை பகுதிகளை தீவிரமாக கிணத்துக்கடவு போலீசார் கண்காணிக்க உத்தரவிட்டார். அதன்படி கிணத்துக்கடவு பகுதியில் உள்ள தமிழக கேரள எல்லையில் சொக்கனூர் பகுதியில் கிணத்துக்கடவு போலீசார் இன்று தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த இரண்டு சக்கர வாகனங்களை போலீசார் நிறுத்திய போது அந்த வாகனத்தில் வந்த நபர்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினார்கள். தப்பி ஓடிய நபர்களை போலீசார் விரட்டி சென்று பிடித்து இரண்டு இருசக்கர வாகனங்களில் நேரில் சென்று பார்த்தபோது அந்த இருசக்கர வாகனங்களில் இரண்டு பிளாஸ்டிக் பை இருந்தது. அதை திறந்து பார்த்தபோது உள்ளே கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் மூன்று நபர்களையும் கைது செய்து கிணத்துக்கடவு போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் அந்த நபர் கேரளா பாலக்காடு மாவட்ட பகுதியை வேலந்தாவளம் பகுதியைச் சேர்ந்த ஜான் என்பதும், மற்றொருவர் கோவை பிச்சனூர் ரங்கசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த நரேஷ் என்பதும், இன்னொருவர் பட்டாம்பாறை பகுதியைச் சேர்ந்த ஆனந்த் என்பதும் தெரிய வந்தது. மூன்று பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து இருபது கிலோ நானூறு கிராம் கஞ்சாவை பயன்படு கஞ்சாவை பறிமுதல் செய்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு இருசக்கர வாகனம் போலீசார் பறிமுதல் செய்தனர். போலீசாருடைய முதல் கட்ட விசாரணையில் கஞ்சாவை ஆந்திராவில் ஆந்திர மாநிலத்தில் இருந்து வாங்கி வந்து கிணத்துக்கடவு பகுதியில் உள்ள வடமாநில தொழிலாளர்களுக்கு விற்பனைக்காக கொண்டு வந்ததாக முதல் கட்ட போலீசார் விசாரணை தெரிய வந்தது. பொள்ளாச்சி அருகே கிணத்துக்கடவு பகுதியில் ஒரே நேரத்தில் இருபது கிலோ கஞ்சா பிடிபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி நடேசன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.